வணக்கம். தனுசு ராசி சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை. வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். தனுசு ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக அமர்ந்து நோய், கடன், தேவையில்லாத எதிர்ப்புகள், உறவு சிக்கல்களை தருகின்ற ஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்து விடுவார். ஆகையால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் தனுசு ராசிக்காரர்கள். ஏற்கனவே அப்படி தான் இருக்கு. நோய், கடன், பகை, எதிர்ப்பில் தான் பல வகையான சிக்கல்கள் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் தனுசு ராசிக்காரர்கள். காரணம், குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பது. ஆனால் சனி பகவான் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருந்தால் அஷ்டம சனியில் பாதி பலன்களை கொடுக்க வேண்டும் என்பது விதி. இருந்தாலும் சனி பகவான் நான்காம் இடத்தில் இருக்கும்போது அவர் பெயர்ச்சி ஆனவுடன் குரு பெயர்ச்சி இருக்கு. குரு பகவானால் தனுசு ராசிக்காரர்களுக்கு நற்பலன்கள் நடக்கும். சனி பகவான் பெரிதளவு பாதகத்தை தரமாட்டார். இதே நேரத்தில் ராகு கேது பெயர்ச்சியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே இருப்பதினால் இரண்டு மூன்று மாதங்களிலே சனி பகவான் பெயர்ச்சி ஆனவுடன் இரண்டு மாதங்கள் மூன்று மாதங்களில் ராகு கேது பெயர்ச்சியும் இருப்பதினால் மூன்றாம் இடத்திற்கு ராகு பகவான் வந்து விடுவார். கேது பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு சென்று அமர்ந்து விடுவார். குரு பகவானும் உங்களுக்கு ஏழாம் ராசிக்கு வருவதினால் பெரிதளவு பாதகங்கள் இருக்காது. என்றாலும் சனி பகவானை மறந்துவிட்டு எந்த பலனும் உடனுக்குடனாக சொல்லிவிடக்கூடாது. ஏன் கேட்டிங்கன்னாக்கா, நல்ல நாளில் கூட பல வகையான சிக்கல்களை கொடுப்பது சனி பகவான். அர்த்தாஷ்டம சனி வந்துவிட்டாலே பிரச்சனைகள் என்பது ஒன்றின் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும். ஒரு மனிதன் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவது என்பது சாதாரண விஷயமாக இருக்காது. எத்தனை எதிர்ப்புகள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை கஷ்ட நஷ்டங்களை சந்தித்து வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு செல்லுவார்கள் என்பதை மிகவும் தெளிவாக உணர்ந்த இந்த தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசி என்பது ஒரு தினுசான ராசி. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மற்றவர்களை அடக்கி ஆளும் ராசி. ஆண் ராசி என்பதனால்தான் அப்படிப்பட்ட குணாதிசயங்கள் உங்களிடத்தில் இருக்கும். ஆனால் இப்போ மனம் வலிமையற்ற மனிதர்களாக, பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கி இருக்கக்கூடிய மனிதர்களாக, குடும்பத்தில் பல வகையான சிக்கல்களை சந்தித்து கொண்டு இருக்கக்கூடிய மனிதர்களாக, செய்யும் தொழிலுக்காக பல வகையிலும் அலைச்சலும் திருச்சலும் மன உளைச்சலும் அனுபவித்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பெயர்ச்சியானவுடன் சனி பகவான் உங்களுக்கு பல வகையில் கஷ்டங்களை கொடுப்பார் என்றாலும் குரு பகவான் நற்பலன்களை தருவார். ஆனால் இதே குரு பகவான் கூட ஓராண்டு மட்டும்தான் நற்பலன்களை தருவார் பெயர்ச்சியானவுடன். அது கூட ஒரு வருஷம் முழுசாக சொல்ல முடியாது. ஏன் கேட்டிங்களானாக்கா, குரு பகவான் பெயர்ச்சி பெற்று சில மாதங்களில் வக்ரம் பெறுவார், அதையும் பார்க்கணும். ஆனால் ராகு பகவான் மூன்றாம் இடத்திற்கு வருவது பல வகையான போராட்டங்களும் எண்ணற்ற பிரச்சனைகளும் மன நிம்மதியற்ற சூழ்நிலையும் செய்யும் தொழிலில் சந்தித்து வந்த கஷ்ட நஷ்டங்களிலிருந்து உங்களை மீட்டு கொண்டு வந்து நல்ல நிலையில் நிறுத்துவார் ராகு பகவான். கேது பகவானை பொறுத்தவரையில் ஒன்பதாம் இடத்தில் அமரும்போது பிரச்சனைகளை தரமாட்டார், நற்பலன்களை தருவார். இது ராகு கேது பயிற்சி. குரு பயிற்சியின் போது இன்னும் தெளிவாக சொல்லப்படும், கேட்டு பயன்பெறலாம். ஆனால் இந்த நான்கு ராஜகிரகங்கள் தான் ஒருவருடைய வாழ்க்கையில் அடுத்தது என்ன நடக்கப் போகிறது என்பதை முடிவு செய்யக்கூடிய கிரகங்களாகவே இருக்கும். நான்காம் இடத்தில் அமரக்கூடிய சனி பகவான் அர்த்தாஷ்டம சனி. ஆனால் அர்த்தாஷ்டம சனி என்பது தனுசு ராசிக்காரர்களுக்கு பாதகத்தை அதிகமாக தருமா, சாதகமான பலன்களை அதிகமாக தர வேண்டுமா என்றால் அது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய, நடந்து கொண்டு இருக்கக்கூடிய தசாவாகப்பட்டது வலிமையாக அமர்ந்துவிட்டால் இருந்துவிட்டால் பாதகங்கள் குறைந்திருக்கும். ஆனால் கோச்சாரம் என்று சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி காலங்களில் விழிப்புடன் இருக்க வேண்டும். அவர்கள் கெட்ட இடங்களில் அமர்ந்துவிட்டால் கெடு பலன்கள் என்பது கொடுத்து கொண்டே இருக்கும். அதிலிருந்து அந்த கெடு பலன்களிலிருந்தும் உங்களை காப்பாற்ற வேண்டும் தசா. இதுவே பாதக தசாவாக இருந்துவிட்டால் கெடு பலன்கள் அதிகரிக்கும், நற்பலன்கள் குறைந்திருக்கும். அது என்ன தசா என்று கேட்டால், நீங்கள் தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு சொந்த ஜாதகத்தில் லக்கினம்னு ஒன்று இருக்கும். ஒரு சிலருக்கு தனுசு லக்கினமாகவே இருந்து விடலாம், மற்றவர்களுக்கு வேற லக்கினமாக அமர்ந்துவிடும். அந்த லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது எந்தெந்த ராசிகளில் கிரகங்கள் அமர்ந்திருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய தசாதான் உங்களுக்கு வழிகாட்டும். அதுதான் உங்களுடைய வாழ்க்கையை முடிவு செய்கின்ற தசாவாக இருக்கும். அது யோக தசாவாக அமர்ந்துவிட்டால் அர்த்தாஷ்டம சனி மட்டுமல்ல, ஏழரை சனியும் பெரிதளவு பாதகத்தை தராது. தனுசு ராசியில் பிறந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் ஒரே பலன்களாக இருக்காது. இதற்கும் காரணம் இருக்கும். வயதுக்கு தக்கவாறு சிறு பிள்ளைகளாக இருப்பவர்களுக்கு ஒரு பலனும், படிக்கின்ற பிள்ளைகளுக்கு ஒரு பலனும், திருமண வயதில் இருப்பவர்களுக்கு மற்றொரு பலனும், திருமணமாகி குடும்பத்துடன் இருப்பவர்களுக்கு ஒரு பலனும், தொழில் செய்பவர்களுக்கு, வியாபாரம் செய்பவர்களுக்கு, முதியவர்களுக்கு என்ற இந்த பலன்களாகப்பட்டது வேறுபட்டு இருக்கும், மாறுபட்டு இருக்கும். அப்படி என்றால் தசாக்களும் மாறித்தானே இருக்கும். அந்த தசாக்கள் மாறுபட்டு இருக்கும்போது அவருடைய வாழ்க்கையில் நல்ல தசாவாக இருந்துவிட்டால் கெடு பலன்கள் குறைந்து, கெடு பலன்களே வராது என்று சொல்ல முடியாது, குறைந்து காணப்படும் தசா நல்ல நிலையில் அமர்ந்து விட்டால். சனி பகவான் எத்தகையான பாதகத்தை செய்வார் என்பதை தெளிவாக சொல்லுகிறேன், கேளுங்க. நான்காம் இடத்தில் இருப்பார். அவருக்கு இருக்கின்ற இடத்தை தவிர்த்து மூன்று பார்வைகள் இருக்கும். அவர் இருக்கிற இடமும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும், பார்க்கின்ற பார்வையும் பல வகையான இன்னல்களை கொடுக்கும்.
இதில் மாறுபட்டு இருப்பது குரு பகவான் மட்டும்தான். அவர் இருக்கின்ற இடம் கெட்ட இடமாக இருந்து கெட்ட ராசிகளாக இருந்து கெடுபலன்களை தரக்கூடிய அமைப்பில் அமர்ந்து விட்டாலும் பார்க்கின்ற பார்வையாவது உங்களுக்கு நற்பலன்களை தரும். சனி பகவான் அப்படி கிடையாது. அவர் கெட்ட இடங்களில் அமர்ந்து பார்க்கின்ற பார்வை அனைத்துமே கெடு பலன்களை தரும். நிம்மதி இல்லாத மனிதர்களாக, செய்யும் தொழிலில் விருத்தி இல்லாத மனிதர்களாக, முயற்சிகளில் தடையும், முயற்சிகளில் அவ்வப்போது பின்னடைவும், தனப்பிராப்தி, பொருளாதார உயர்வு, குடும்பத்தில் சந்தோஷம், செய்யும் தொழிலில் வளர்ச்சி, இது அனைத்தையும் முடக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவே மாறிவிடும் சனி பகவான் கெட்ட இடங்களில் அமரும்போது. இப்பொழுது ராகு பகவான் அதை உங்களுக்கு செய்து கொண்டு இருக்கிறார். ஏன்னு கேட்டீங்கன்னா, ராகு பகவான் நான்காம் இடத்தில் தானே இருக்கிறாரு. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் ஓரளவுக்கு உங்களை காப்பாற்றி கொண்டு இருப்பது சனி பகவான் மட்டும்தான். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, நான்கிலே ராகு, ஆறாம் ராசியில் அமர்ந்திருப்பது குரு பகவான், பத்திலே இருப்பது கேது பகவான். கேது பகவான் பத்தாம் இடத்தில் இருந்தால் எத்தனை வகையான தொழிலில் பந்தாடுவார் தெரியுமா? இருக்கிற இடத்த விட்டு வெளியூரில் போய் வேலை செய்கிறது, வெளியூரில் இருந்தாலும் நிம்மதி இல்லாமல் போகிறது, வேலைக்கு சாப்பிட முடியாமல் போகிறது, தூக்கம் இல்லாத தன்மை இருக்கிறது, தன்னையும் அறியாமல் பல வகையில் பல குழப்பங்களை சந்திப்பது, நிம்மதியற்ற மனிதர்களாக வாழ்வது, இப்படி என்கின்ற பல வகையிலும் குழப்பங்களை கொடுத்து தீர்க்கமான ஒரு முடிவை எடுத்து அதற்கு பிறகு உங்களுடைய செயல்களை வெற்றி பெற வைப்பது இந்த கிரக அமைப்புகள். போராட்டங்கள் நிறைந்த இந்த வாழ்க்கையில் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு செல்வது என்பது அவ்வளவு எளிதாக இருக்காது இந்த கிரக அமைப்புகள் இருக்கும்போது. ஆனால் இதே கிரக அமைப்புகள் மாறுபட்டு சனி பகவான் மட்டும் உங்களுக்கு பாதகமாக இருந்து குரு அல்லது ராகு கேதுக்கள் சாதகமான நிலையில் அமரும்போது நோய், கடன், பகை, எதிர்ப்புகள் போராடி கொண்டு இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியை இன்னும் சில மாதங்களில் தனுசு ராசிக்காரர்கள் பெறலாம். குரு மாற்றம் மட்டும்தான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உயர்வை தரும், மன அமைதியை கொடுக்கும், வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லும். ஆனால் அவர் வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லும்போது சனி பகவானும் அவ்வப்போது தடங்கல்களும் தடைகளும் பிரச்சனைகளும் பல வகையான கஷ்டங்களும் கொடுத்து கொண்டே இருப்பார். அதிலிருந்து உங்களை காப்பாற்றுவதற்கு குரு ராகு கேதுக்கள் உதவி செய்வார்கள். சனியின் பார்வையாகப்பட்டது மீன ராசியில் இருப்பார். மூன்றாம் பார்வையாக ரிஷப ராசியை பார்ப்பார். எதிர்ப்புகளும் எதிரிகளும் மிக பலமாக உங்களுக்கு அமர்ந்து விடுவார்கள். நீங்கள் எது செய்தாலும் குற்றம் குறைய கண்டுபிடிப்பாங்க. நீங்கள் எது செய்ய போனாலும் அதில் மன நிம்மதி இருக்காது. எது செய்தாலும் உங்களுக்கு மன திருப்தி இல்லாமல் போகிறதுனால செய்யலாமா வேணாவா என்கின்ற மனம் என்பது உங்களுக்கு அந்த நிலையில் சென்றுவிடும். சனி பகவானின் பார்வை என்பது ஏழாம் பார்வையாக கன்னி ராசியை பார்ப்பார். கன்னி ராசி என்பது தனுசு ராசிக்காரர்களுக்கு பத்தாம் ராசியாக இருப்பதினால் தொழிலில் வளர்ச்சி இல்லாத தன்மையாக இருக்கும். வருமானம் வந்தாலும் உங்களுடைய தேவைகளுக்கு பற்றாக்குறையாக இருக்கும். கடனாளிகளாக மாற்றும், நோயாளிகளாக மாற்றும். சுகஸ்தானத்தில் சனி பகவான் அமருவது உடல் நலத்தில் பாதிப்பை கட்டாயமாக கொடுக்கும். ஆகையால் வேலைக்கு உணவை சாப்பிடுவதும், உடல் நலத்தில் பாதிப்பு வந்தால் மருத்துவரை அணுகி உடனடியாக முடிவு தேடுவதும் நல்லதாக இருக்கும். சனி பகவானின் பத்தாம் பார்வை என்பது தனுசு ராசியின் மீது பதியும். உங்களுடைய சொந்த ராசியின் மீது பதிவதினால் எது செய்தாலும் அதில் வந்து ஒரு விரக்தி இருக்கும். இது செய்தால் என்ன செய்ய கட்டினா கட்டாயத்துக்காக செய்வது, கடமைக்காக செய்வது, வேற வழி இல்லாமல் செய்வது. அப்படி செய்தாலும் அது முற்று பெறாமல் பாதியிலே நிற்பது. எடுக்கின்ற முயற்சிகளில் தடங்களை கொடுப்பதற்காகவே அமைப்பது தான் அர்த்தாஷ்டம சனி. இந்த அர்த்தாஷ்டம சனியை சந்திக்கின்ற தனுசு ராசிக்காரர்கள் ஓராண்டு காலம் என்பது பெரிதளவு பாதகத்தை தராது, அல்லது எட்டு மாதங்களாவது சிறப்பான பலன்களை கொடுப்பார். காரணம் குரு மாற்றம். குரு பகவான் மாறியதும் உங்கள் நிலை மாறும். குரு பகவான் மாறியதும் ராகு கேதுவும் மாறிவிடுவார். ஆகையால் சனி பகவான் ஒருவர் மட்டும் பெரிதளவு உங்களுக்கு பாதகத்தை கொடுக்க முடியாது. ஆனால் சனி பகவான் இருப்பது இரண்டரை ஆண்டு காலம். ராகு கேதுக்கள் மாற்றம் பெற்றால் ஒன்றரை வருஷத்தில் அவங்க திரும்பவும் கெடு பலன்களை தர ஆரம்பிச்சிடுவாங்க. குரு பகவானை பொறுத்தவரையில் பனிரெண்டு மாதங்கள் என்று சொல்லக்கூடிய ஓராண்டுக்கு பிறகு அவரும் கெட்ட இடத்துக்கு போயிடுவார். ஆகையால் சனி பெயர்ச்சி என்பது தனுசு ராசிக்காரர்களுக்கு நற்பலன்களை விட கெடு பலன்கள் அதிகரிக்கும். கெட்ட நேரங்களை என்ன செய்யணும்? குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, சனி பிரீத்தி செய்வது, நவகிரக சாந்தி செய்வது, அமைதியாக இருப்பது, எது நடந்தாலும் நாம் பொறுத்துக்கிட்டு இருக்கிறோம் இருக்கிறது. இதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, உங்களுடைய சொந்த ஜாதகம், அதில் நடக்கக்கூடிய தசா, அந்த தசாவாகப்பட்டது பெரிதளவு உங்களுக்கு கெடுபலன்களை தராமல் அமர்ந்து விட்டாலே மிகவும் சிறப்பாக இருக்கும். தாங்க முடியும். ஓங்கி அடிக்கின்ற அடியை கூட தாங்கி பிடிக்கின்ற ஒரு மிகப்பெரிய சக்தியாக மாறுவது சொந்த ஜாதகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசா. இந்த தசாவை நல்ல நிலையில் அமர்ந்தால் பாதகங்கள் குறையும். பாதகங்களே இருக்கா இருக்காது என்று சொல்ல முடியாது. பாதகங்கள் இருக்கும், குறைந்து இருக்கும். அப்படி இல்லாமல் லக்கினத்திலிருந்து ஆறு எட்டாம் அதிபதி தசாவாகவோ நீசம் பகை பெற்ற தசாவாகவோ இருந்துவிட்டால் வாழ்க்கை என்பது மிகவும் கடினமான ஒரு கஷ்ட நஷ்டங்களும் தாங்க முடியாத சுமைகளும் தாங்க முடியாத வேதனைகளும் கொடுத்துவிடும். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் இதற்கு இருக்கின்ற ஒரே ஒரு வழி பரிகாரம் கேட்டிங்கனாக்கா பொறுமை, நிதானம், இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு. அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் கெட்ட இடங்களில் அமரும் போதெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டியது, தனுசு ராசிக்காரர்கள் மட்டுமல்ல, மேசம் முதல் மீன வரையில் உள்ள பனிரெண்டு ராசிக்காரர்களும் செய்ய வேண்டிய ஒரு மிகப்பெரிய பரிகார ரகசியம் ஒன்று இருக்குது. சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனியாக வந்தால், அர்த்தாஷ்டம சனியாக நின்றால், கண்டக சனியாக மாறினால், அஷ்டம சனியாக கஷ்டங்களை அள்ளி கொடுத்தால், இந்த நேரங்களில் செய்வது நீங்கள் தானா தர்மம் செய்யணும். அது என்ன தான தர்மம்னு கேட்டிங்கன்னாக்கா, முதியோர் இல்லம், அநாத ஆசிரமம், ஊனமுற்றோர் இல்லங்கள், அதுக்கு சென்று போய் உங்களால் முடிந்தவரை நிறைய காசு பணம் கொடுக்காதீங்க, எதையும் கொடுக்காதீங்க. முடிந்த அளவுக்கு ஒரு ஐந்து பேர் அல்லது ஒரு பத்து பேருக்கு உணவை அளித்து வந்தாலே சனி பகவானின் கோப தாபங்களிலிருந்து மீண்டு வந்து விடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, சனி பகவானை தன்னுடைய தகப்பனாரும் அவரை வந்து பராமரிப்பாக பார்க்கல, தாயாரும் பார்க்கல, உடன் பிறந்த சகோதரனும் பார்க்கல. அவர் வந்து ஊனமுற்று கருநிறத்தில் இருந்ததால் அவரை அனைவருமே வெறுத்து ஒதுக்கப்பட்ட மனிதர்களாக வாழ்ந்ததால் அவர் வந்து ஊனமுற்று இருந்தார் இல்லையா, அதனால் இந்த மனிதர்களால் வெறுத்து ஒதுக்கப்பட்டவங்க தான் அனாதை இல்லத்தில் இருப்பாங்க. பெற்ற தாய் தகப்பன் சரியாக பார்க்காதனால்தான் பிள்ளைகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அனாதை இல்லத்தில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஊனமுற்றவங்க, இவங்களுக்கு வந்து உணவை கொடுப்பதின் மூலியமாக உடை கொடுப்பதின் மூலியமாக, ஏதாவது உதவி செய்வதன் மூலியமாக சனி பகவானின் கோப தாபத்திலிருந்து முழுமையாக மீண்டு வரலாம். ஆனால் தனுசு ராசிக்காரர்களுக்கு நற்பலன்கள் என்பது சனி பகவான் பெயர்ச்சியான உடனே வந்து விடாது. குரு பெயர்ச்சி தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலமாகவும் உங்களை காப்பாற்றும் மிகப்பெரிய ஒரு சக்தியாக மாறும். குரு பெயர்ச்சி ஆனவுடன் ராகு கேது பெயர்ச்சி. ஆகையால் ஆரம்பத்தில் கடுமையான கஷ்ட நஷ்டங்களாக இருந்தாலும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை என்பது மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.